வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகளிந்தனை சைவனிந்தனை புறாமணமும் தருகனைங்குலங்களுக்கு கேவல் செய்யுறா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் உறவும் யாது நல் அன்பர் கேக்கினும் உதவெரும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உறுதியும் அன்ப தீது செய்யினும் சிவசெயல் கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறல் பொருள் விளைவிழா வளனும் ஏமொரும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணியம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சோனியா காயத்ரியின் தந்தை ஓசாம்பியாவின் அத்தைமகள் வெற்றிவேணி அர்ஜுனின் அம்மா வணிகவியல் சிவக்குமார் சுரேந்திரன் ஆதியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் பிரியாவின் பெற்றோர் கனிப்படுத்துறை அப்துல் சலாமின் பெற்றோர் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோ நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாயம் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேய நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் பலம்